என் தம்பி gnanasekaran வழக்குல
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
என்ன அண்ணன் தம்பி பாசம் பாத்தீங்களா? பாலியல் குற்றவாளி gnanasekaranஐ இப்படி தம்பி தம்பின்னு கூப்பிடுற இந்த திமுக காரவங்க தமிழக மக்களை ஒருமையில பேசுற வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
திருப்பதிக்கு போறான் இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான். திருப்பதிக்கு போறான் இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுகவோட ஆதரவாளரா இருக்கிற இந்த பொறுக்கி பையன் gnanasekaran இருக்கான்ல, அவனை இனிமே யாருமே மரியாதை குறைவா பேசாதீங்க. எல்லாருமே தம்பி தம்பி அப்படின்னு தான் கூப்பிடணும். ஏன்னா திமுகவை சேர்ந்த அப்பாவு இருக்கார்ல சபாநாயகர், அவரு இந்த பொறுக்கி பயல தம்பின்னு கூப்பிட்டு இருக்காப்ல. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சிக்கு அப்பாவு போயிருக்காப்ல. அங்க வந்து பல விஷயத்த பேசுறாப்ல. ஆனா gnanasekaranஐ பேசல மட்டும் தம்பி gnanasekaran அப்படின்னு ரொம்ப அன்பா அரவணைப்பா அந்த அண்ணன் தம்பி பாசம் இருக்க அந்த பாசத்தோட அழைச்சிருக்காரு.
பெண் ஐபிஎஸ் அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி gnanasekaran வழக்குல புலன்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
பின்ன என்ன பாசம் இருக்காதா என்ன? gnanasekaran சாதாரண ஆளா? அவர் வந்து அமைச்சர்களோட ஒன்னா உட்காந்து பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு செல்வாக்கை பெற்ற ஒரு ஆளா இருந்தாரு. அதுவும் masubramaniyan அவர்களோட ரொம்ப க்ளோஸ், ரொம்ப க்ளோஸ். அப்படியே உட்காந்து ஒன்னா உட்காந்து வீட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவாங்க. இந்த gnanasekaran அப்படிங்கிற பொறுக்கி பைய திமுகவோட கொடியை கட்டிட்டு தான் அப்படியே ஆட்டிக்கிட்டே திருட போவானாம். அதெல்லாம் காவல்துறை விசாரணையில அடுக்கடுக்கான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதையும் பார்த்தீங்கன்னா திருடுற பணத்தை காலையில திமுகவுக்கே செலவு பண்ணியிருக்கான். அத்தோட இந்த பொறுக்கி பயலோட கைவரிசை நிக்கல, கோயிலுக்கு சொந்தமான இடத்துல மூணு மாடி பங்களாவோட ரெண்டு பொண்டாட்டியோட ரொம்ப சொகுசா வாழ்ந்திருக்கான். அதாவது சாதாரண பிரியாணி கடை, அதாவது தள்ளு வண்டியில பிரியாணி விற்கிறவனுக்கு எப்படியா இவ்வளோ பெரிய சொத்து, பங்களா வீடு, பண்ணை வீடுன்னு எப்படியா வாழ முடியும் அப்படின்னு தமிழக மக்கள் பிரதானமான கேள்வியை முன் வச்சாங்க. ஆனா அந்த கேள்விகளெல்லாம் எப்படியாவது மடைமாற்றணும், மக்கள்கிட்ட இருந்து அதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்காங்கல்ல கொத்தடிமை மீடியாக்கள், அவங்கள வச்சு நிறைய நியூஸ்களை பரவ விட்டு எப்படியோ gnanasekaran விவகாரத்தை திசை திருப்பிட்டோம் அப்படின்னு திமுக காரவங்களாம் பெருமூச்சு விடுறதுக்குள்ள இன்னைக்கு அப்பாவு வந்து தொக்கா மாட்டியிருக்காரு. ஐயோ, இதை கூட இந்த திமுக காரவங்க சமாளிக்கிறதுக்கு படுற பால் இருக்க உண்மையிலே நமக்கு பார்க்கல செம காமெடியா இருக்கு. டேய், பட்ட வர்த்தனமா வீடியோவே இருக்கு. ஆனா அவங்க எப்படி தெரியுமா முட்டு கொடுக்குறாங்க?
கேவலத்திலையும் கேவலம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மை சரிபார்க்கும் குழுவை எல்லாம் களத்தில் இறங்கியிருக்காங்க. யூடேன் அப்படிங்கிற உண்மை சரிபார்க்கும் குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சபாநாயகர் பேசியதை திரித்து பரப்புகின்றனர். நிரஞ்சன் அவர்கள் எழுதிய இந்தியா வென்றது என்ற புத்தகத்தை வெளியிடும் விழாவில் சபாநாயகர் அப்பாவிற்கு gnanasekaran என்பவர் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். அவர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்வு சம்பவத்தில் தொடர்புடையவர் கிடையாது. அந்த நபரின் பெயர் குறித்து அப்பாவு அந்த மேடையிலேயே பேசியுள்ளார். பெயர் ஒரே மாதிரி இருப்பதால் திரித்து பொய் செய்தி பரப்பப்படுகிறது. இந்த பெயரை கொண்டு சர்ச்சை எழக்கூடும் என அப்பாவு கலந்து கொண்ட நிகழ்ச்சி மேடையிலேயே இந்திரகுமார் விளக்கம் அளித்துள்ளார் அப்படின்னு பயங்கரமான முட்டை கொடுத்திருக்காங்க. அதுலயும் அந்த இந்திரகுமார் அப்படிங்கிறவன் விளக்கத்தை என்ன விளக்கத்தை கொடுத்தான் அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
அவர் வேற என் தம்பின்னு கீழே இருக்கிறவரை கை காட்டிட்டு gnanasekaran அவரை சொல்றாரு. இன்னைக்கே தம்பி நடிச்சிருவாங்க.
ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கான். அதாவது அப்பாவு இவரை கை காட்டிட்டு அந்த பொறுக்கி பையன் gnanasekaran தான் சொன்னார் அப்படிங்கிறத இவங்களே ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்துட்டு இப்ப ஐயோ அப்பாவு அவரை சொல்லல இவரை சொல்லல அப்படின்னு பயங்கரமா முட்டு கொடுக்குறாங்க. ஆரம்பத்துல இந்த விவகாரத்துல என்ன சொன்னாங்க, இவர் ரகுபதி என்ன சொன்னாரு, எப்பா இந்த ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாதுப்பா, ஞா அப்படிங்கிற வார்த்தை கூட திமுகவுல கிடையாதுப்பா அப்படின்னு பயங்கரமா உருட்டுனாங்க.
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அடுத்து கோவி செழியன் என்ன சொன்னாப்புல, அண்ணாமலை அவர்கள் சொல்றதெல்லாம் பொய், இந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, அண்ணாமலை அவர்கள் வேண்டும் என்று அண்ணாமலை அவர்களுடைய பிறவி குணம் திமுகவை குற்றம் சொல்றது அப்படின்னு வாய்க்கிலேயே பேசினாங்க.
நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை.
இப்படி தமிழக மக்களோட கேள்விகள், யார் யார் அந்த gnanasekaran மாதிரி அமைச்சர் மா சுப்பிரமணியனோட ஒன்னா சுத்திட்டு இருக்காரு, திமுக காரங்களோட ஒன்னா வர வீடியோலாம் வந்துட்டு இருக்கா அப்படின்னு மக்களோட தொடர் கேள்விகளின் காரணமாக பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தை கொடுக்கிறாரு. என்ன விளக்கத்தை கொடுக்கிறாருன்னா, எப்பா நீங்க நினைக்கிற மாதிரி gnanasekaran திமுகவோட உறுப்பினர் கிடையாது, அவர் திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு அடேங்க அப்பா உலகமே வியந்து பார்க்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு.
சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர்.
இந்த விவகாரத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு விழாவில் பங்கேற்ற சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் அங்கிருந்த gnanasekaran என்ற நபரை கேலி செய்ய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை குறிப்பிட்டு தம்பி gnanasekaran என்று பேசியுள்ளார். திமுக நிர்வாகியாச்சே, பாசம் இருக்கத்தானே செய்யும், தன்னை அறியாமல் அதனை வெளிப்படுத்தியிருக்கிறார் சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள். பாலியல் குற்றவாளியான திமுக நிர்வாகி ஞானசேகரனுக்கு பக்கபலமாக இருந்த அந்த சார் யார் என்று இதுவரை காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை.
தமிழக அரசு இந்த வழக்கை நேர்மையாக விசாரிக்கிறதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கும் நிலையில் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த பாலியல் கொடுமை உங்களுக்கு மேடை நகைச்சுவையா சபாநாயகர் அப்பாவு அவர்களே அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான கேள்வியை கேட்டிருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பாலியல் குற்றவாளி பொறுக்கி பெயர் gnanasekaranஐ தம்பி தொம்பி அப்படின்னு ரொம்ப அரவணைப்பா பேசுற இதே திமுக கார பசங்க தமிழக மக்களை, குறிப்பா பக்தர்களை அவன் இவன் அப்படின்னு ஒரு மேல பேசுற காட்சியை கூட நம்ம பார்த்திருப்போம். சமீபத்தில் சேகர் பாபு சேகர் பாபு வந்து திருச்செந்தூர் போனப்ப அங்க கடுமையான கூட்டம், பக்தர்களுக்கு சரியான வசதி செய்யாம எல்லாம் குழந்தைகளை வச்சுக்கிட்டு மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்து மக்களை வந்து கத்தி கூச்சல் போட்டு சேகர் பாபுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்புனாங்க. அப்ப செய்தியாளர்கள் சைடில் நின்னவங்க இந்த கேள்வியை சேகர் பாபுட்ட கேட்க அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? இப்படி தம்பி gnanasekaran அப்படின்னு ரொம்ப பாலிசாலாம் சொல்லலை, ஏன் திருப்பதிக்கு போனா இவ்வளவு நேரம் நிக்கிறான், இங்க நிக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரி தெனாவுட்டா பதில சொன்னாப்ல.
திருப்பதிக்கு போறான் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான். திருப்பதிக்கு போறான் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான்.
இதுதான் திமுக காரங்களோட லட்சணம். பாலியல் குற்றவாளி கடத்துறவன், போதைப் பொருள் கடத்துற ஜாஃபர் சாதிக், இவனெல்லாம் ரொம்ப மரியாதையோட வழி நடத்துவாங்க. அவங்களுக்கு பொறுப்பும் போடுவாங்க. மாணவர்களில் ஒரு பொறுப்பு, அயலகாணியில் ஒரு பொறுப்பு அப்படின்னு அவனுடைய திருட்டுக்கு தகுந்த மாதிரி பொறுப்பையும் போடுவாங்க. இவ்வளோ கேவலமானவங்க தான் திமுக காரங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. அதுலேயும் இன்னொரு விஷயத்தை பாருங்க, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி தமிழகம் முழுவதும் எழுந்துட்டு இருக்க வேளையில இதுல சம்பந்தப்பட்ட, அதாவது gnanasekaranோட ரொம்ப டீப்பா நிறைய வீடியோக்கள்ல போட்டோக்கள்ல வர்ற அமைச்சராக இருக்கிற மா மா சுப்பிரமணியன் சார் மட்டும் இதுவரைக்கும் எந்த விளக்கத்தையும் கொடுக்காதது தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு, நம்ம அப்பாவு அவர்களை பற்றிய செய்தி தான். நிறைய பிஜேபி தொண்டர்கள் இந்த செய்தியை பார்த்து கொண்டாடிட்டு வராங்க. பிஜேபி காரங்க மட்டும் கிடையாது, ஏடிஎம்கே, நாம் தமிழர்னு எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க. அப்பாவு அவர்கள் பீகாருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கார், சபாநாயகர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி. அங்க போய் சம்பந்தமே இல்லாத, எங்க என்ன பேசணும் அப்படின்னு விவரம் இல்லாத, நாங்களாம் திராவிட மாடல் அப்படின்னு காட்டுறதுக்காக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை பற்றி பேச அங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா அப்பாவு அவர்களே இதெல்லாம் இங்க பேசக்கூடாது, இது பேசினாலும் சபையில இடம் பெறாது அப்படின்னு சொல்ல அப்படியே அதிர்ச்சி அடைந்த, என்னையா இது, எங்க முதலமைச்சர் யார் தெரியுமா, அவர் வந்து அமெரிக்காவே மிரள வச்சுக்கிட்டு இருக்காரு, அப்படிப்பட்ட முதலமைச்சரோட சபாநாயகர் நான் வந்திருக்கேன், என்னுடைய பேச்சை சபையில இடம் பெறாதா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியோட அப்பாவியா வெளியேறி வந்திருக்காரு. இதை இன்னைக்கு போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஏன்னா தமிழக சட்டப்பேரவையில எதிர்கட்சிகளை எல்லாம் தூக்கி வெளியில போடுங்க, அவங்க எல்லாம் வந்து அவங்க சொல்றதெல்லாம் சபையில வந்து இடம் பெறாத அப்படி இப்படின்னு சொல்ற அப்பாவுக்கு இதே நிலைமையா அப்படின்னு சரியான கேள்விகளை முன் வச்சுட்டு வராங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆளுமையை, பாரத தேசத்தோட பவரை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த புகைப்படம் இருக்கு. இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அதிபராக ட்ரம்ப் பதவியேற்கும் விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம். இதுல பார்த்தீங்கன்னா பாரத தேசத்தோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் முன்வரிசையில அமர வைக்கப்பட்டிருக்கின்றார். இது மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு இந்தியரும் இந்த நிகழ்வை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பாரத தேசத்துக்கு இதுவரைக்கும் இந்த மாதிரியான முக்கியத்துவம் அமெரிக்கால கிடைச்சதில்லை அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு வர்றாங்க. ஆனா இந்த இத்தாலி காங்கிரஸ்காரங்க இருக்காங்களே, ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்கன்னா, ஜெய்சங்கர் அவர்களை பாதியிலேயே வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்க்கல ரொம்ப தெளிவா தெரியுது, அங்கிருந்து வெளியேறிய நபர் ஜெய்சங்கர் கிடையாது, இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடையாது. அங்கிருந்த கேமரா மேன் தான் என்ன பண்றான், கேமராவை தூக்கிட்டு அப்படியே நகர்றான். ஆனா கேவலம் பாருங்க, நம்முடைய தேசத்தை பத்தி எவ்வளவு இழிவுபடுத்துறதுக்கும் இந்த காங்கிரஸ்காரங்க தயங்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ உதாரணம். இவங்களுக்கு தேசபக்தியும் கிடையாது, தெய்வீக பக்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதாவது இந்தியா மக்களை சுரண்டணும், இந்தியாவில் ஆட்சிக்கு வந்து ஊழல் பண்ணணும், அப்படியே அந்த பணத்தை என்ன பண்ணணும், இத்தாலிக்கு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு கொண்டு கொடுக்கணும். இதுதான் இந்த காங்கிரஸ்காரங்களோட பிரதானமான கொள்கையா இருக்கு. இவங்களை ஒழிக்கிற வரைக்கும் இந்தியாவில் ஊழலையும் ஒழிக்க முடியாது, இந்தியாவில் இந்த பிரிவினையும் ஒழிக்க முடியாது அப்படிங்கிறதான் மக்களோட பிரதானமான குரலாக இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.